அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் டாக்டர் எடப்பாடி அவர்களின் ஆணைக்கிணங்க கழக உறுப்பினர் உரிமைச் சீட்டு வழங்கும் விழா மதுராந்தகம் தெற்கு ஒன்றியம் சார்பாக செப்டம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று நல்லூர் மற்றும் இரும்பேடு ஊராட்சிகளில் நடைபெற்றது. இதில் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் காஞ்சி மாவட்ட கூட்டுறவு ஒன்றிய தலைவருமான திருக்கழுக்குன்றம் திரு எஸ் ஆறுமுகம், மதுராந்தக சட்டமன்ற உறுப்பினர், கழக செயற்குழு உறுப்பினர், கழக மகளிரணி இணைச் செயலாளர், செங்கல்பட்டு மாவட்ட மகளிரணி செயலாளர் திருமதி கே மரகதம் குமரவேலும், மதுராந்தகம் ஊராட்சி ஒன்றிய குழு பெருந்தலைவர் திருமதி கே கீதா கார்த்திகேயன், மதுராந்தகம் தெற்கு ஒன்றிய விவசாய அணி இணைச் செயலாளர் நல்லூர் யுவராஜ், மதுராந்தகம் தெற்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பாசறை ஒன்றிய செயலாளர் என் பிரதாப் மற்றும் கிளைக்கழக செயலாளர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ANTV செய்திகளுக்காக செங்கல்பட்டின் நமது செய்தியாளர் கபீர்.
சீரர் சீரர் அவர்களே, உறுப்பினர் அவர்களே, கார்த்தி அவர்களே.